வணக்கம். இவங்களை தெரிஞ்சிருக்கும். நான் கண்டிக்கு போயிட்டு உதவி செஞ்சுருந்தேன். கிட்டத்தட்ட இப்போ 2 மாதத்துக்கு முன்னமே, 2 மாதத்துக்கு முன்னம் போய் நான் உதவி செஞ்சுருந்தோம். அந்த கேன்சர் இது பேஷண்ட் வந்து மெடிக்கல் உதவி. அது நான் முதல் முதல்ல செஞ்ச உதவி மெடிக்கல் உதவி. நான் கல்விக்கு மட்டும்தான் செய்கிறதா, நான் மெடிக்கல் செய்கிறேன் இல்லை. அதுதான் நான் முதல் முதல்னு சொல்லி தான் செஞ்சது. தவறன் வந்து கேட்டார், அப்போ மலையத்துக்கு நீங்கள் செய்கிறபடியாக போயிட்டு செய்யுங்கன்னு சொல்லி அப்படி உதவி செஞ்சது. ஆனால் இப்போ நான் வந்து எல்லா உதவியும் வந்து நிப்பாட்டுவோம். அந்த உதவிகள் வந்து செய்கிறத வந்து நிப்பாட்டுறதுக்கு தான் முடிவெடுத்தேன். நான் கனாலமாக நான் வீடியோ போடல. மற்ற உதவிகள் வந்து செய்தால் அது ரொம்ப கஷ்டம். அப்போ இப்போ கிருஷ்ணா மாதிரி செய்கிறேன்னு சொன்னால் தொடர்ந்து செய்யணும். அப்படியே அவருக்கு வந்தால் பல வெளிநாட்டு புலம்பெயர்ந்த உறவுகள் தொடர்பில் இருக்கிறாங்க. எங்களுக்கு குறைவானதுடைய இப்போ தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு மாதம் 2 மாதத்துக்கு ஒருக்கா 1 லட்சம் ரூபா கொடுக்குறதுடைய அது எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. அப்போ அது சம்மந்தமாக தான் இந்த காணொலியில் கதைக்க போகிறேன். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, நீங்கள் ஆரம்பத்தில் சொல்லுங்கள் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி.
ஆரம்பத்தில் ஒரு இந்தியாவில் ஒருத்தர் வந்து வந்தார். அவர் ஒரு ஃப்ரெண்டால் எங்களுக்கு அறிமுகமானார். அறிமுகமாகி சொன்னார், இப்படி தான் உங்களுக்கு சுகம் இல்லையாம்மா, இந்த வருத்தத்துக்கு இன்ஜெக்ஷன் போடுறது கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நான் ஒரு வீடியோ ஒன்று செஞ்சு போடுறேன்னு சொல்லி போய் வீடியோ ஒன்று செஞ்சு போட்டார். யூடியூப் சேனலில் போட்டுட்டு அதில் எந்த ரெஸ்பான்ஸும் கிடைக்கல. அதுக்கப்புறம் யாழ்ப்பாணத்துலேருந்து தனுரன்ட்டு ஒருத்தர் அந்த வீடியோவை பார்த்தாரு. தம்பி பார்த்துட்டு, அம்மா உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன்னு கால் பண்ணி உடனே உதவி செஞ்சார். முதலாவது இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டேன் அவரால். அதுக்கு பிற்பாடு எல்லா இன்னும் 4 இன்ஜெக்ஷன் இன்னும் 5 இன்ஜெக்ஷன் போடணும். 6 இன்ஜெக்ஷனில் ஒரு இன்ஜெக்ஷன் முதலாவதாக போட்டுக்கிட்டேன். இதுக்கப்புறம் நான் இப்போ இந்த மாதம் 5ஆம் மாதம் 15ஆம் தேதி அந்த இன்ஜெக்ஷன் போட வேண்டியிருந்தது. அப்புறம் இன்ஜெக்ஷன் போட முடியாமல் ஆயிடுச்சு. Thanuran அவருக்கு கால் பண்ணக்குள்ள அவருக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு பிரச்சனையில் இன்ஜெக்ஷன் போட முடியாமல் போயிடுச்சு. அதனால இப்போ கொஞ்சம் நான் தவிச்சு போய் நிற்கக்குள்ள இன்னொருத்தர் சுவிட்சர்லாண்ட்லேருந்து
சஜிந்தன்
சஜிந்தன் சார் வந்து கதைச்சாரு. கதைச்சு சொன்னார், அம்மா சரி நான் இன்னொருத்தர் இருக்காரு உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன்ட்டு KS கிருஷ்ணான்னு சொல்லிட்டு ஒருத்தர் யூடியூப் சேனலில் அவர் இன்னைக்கு அவரை சந்திக்க எஸ்கே கிருஷ்ணான்னு சொல்லிட்டு,
எஸ்கே எஸ்கே கிருஷ்ணன்.
எஸ்கே கிருஷ்ணான்னு சொல்லிட்டு அவரை நான் சந்திக்க இன்னைக்கு வந்தேன். யாழ்ப்பாணம் வந்திருக்கிறேன். வந்து சந்தித்த டைமில் அவர் எனக்கு உதவி செஞ்சார். 1,30,000 ரூபா கையில் கொடுத்தாரு.
Thanuran கொடுத்த மாதிரி கொடுத்தான்.
Thanuran உதவி செஞ்சிச்சு. அதே மாதிரி இவரும் எனக்கு இன்ஜெக்ஷன் போடக்கூடிய காசும் என் செலவுக்கான காசையும் சேர்த்து கொடுத்தாரு. ரொம்ப நன்றி அவருக்கு. என்ன சொல்கிறது, கடவுளை நினைக்கிறோம். இந்த வந்து எல்லா யாழ்ப்பாண தமிழவங்க எங்களுக்காக உதவி செய்கிறாங்க. அது மிகப்பெரிய நன்றி கடவுளுக்கு. கடவுள் அவங்க உதவி செய்கிறவங்க எல்லாத்துக்கும் நன்மையை செய்யணும்.
எல்லாத்துக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
அம்மா சொல்லியிருப்பா, அதை விட விரிவாக நான் சொல்கிறேன். முதல் வந்து எனக்கு தவகரன் தான் கால் பண்ணி சொல்லியிருந்தார். இப்படி வேண்ட வீடியோ பார்த்து அவங்களுக்கு கேன்சர் இதுக்கு வந்து காசு தேவை, உதவி செய்ய முடியும்னு கேட்டார். அப்போ மலையத்துக்கு போகிறபடியாக செய்வீங்களோன்னு கேட்டபடியா நான் இப்போ செஞ்சேன். அப்போ முதல் கட்டம் வந்து எனக்கு கிடைச்சது. நான் எனக்கு தெரிஞ்ச புலம்பெயர்ந்த ஆட்கள் அவ்வளோ பேருக்கு மெசேஜ் அனுப்பி ஒரு மாதிரி 1,00,000 ரூபா கலெக்ட் பண்ணி கொடுத்தேன். ரெண்டாம் கட்டம் வந்து எனக்கு முதலே ஒரு கார்த்திக் அண்ணா வந்து 25,000 ரூபா அனுப்பியிருந்தார். ரெண்டாம் கட்டம் உதவி செய்கிறதுக்கு நான் மெசேஜ் போட்டேன், யாரும் ரெஸ்பான்ஸ் இல்லை. அதிகம் வந்து புலம்பெயர்ந்த ஆட்கள்கிட்ட வந்து உதவிகள் கிடைக்கல. இப்போ சரியன்றிருக்கத்தான் பிறகு எனக்கு சஜிந்தன் அண்ணா வந்து எடுத்து கதைச்சிருந்தார். இந்த விஷயத்தை சொல்லி அக்காவோட கதைச்சுன்னு சொல்லி. அப்போ சஜிந்தன் அண்ணா அந்த குரூப்பில் இருந்த வழியாக சஜிந்தன் அண்ணா தாரேன்னு சொல்லியிருந்தார் காசு. ஆனால் நான் போடுற குரூப்புக்கு போட்ட மெசேஜில் பதில் இல்லை. ஆனால் பிறகு சஜிந்தன் அண்ணா கால் பண்ணி தான் தாரேன்னு சொன்னான், அதால் பிரச்சனை இல்லை, தான் தாரேன் என்று சொல்லி. அப்போ நான் சொன்னேன், விஷயத்தை சொன்னேன், இப்படி இப்படி தான் பிரச்சனைன்னா குரூப்பில் ஆக்கள் தரையில் என்ன செய்யறது தெரியாமல் இருக்குன்னு சொல்ல தான் சொன்னார். அப்போ தான் கிருஷ்ணாட்ட வந்து தான் கண்டக்ட் பண்ணி இந்த உதவியை வந்து பெற்று தரணும்னு சொன்னார். உண்மையில் சந்தோஷமாக இருந்தது. அப்போ சஜிந்தன் அண்ணா இவைக்கு 10,000 ரூபா காசு அனுப்பி யாழ்ப்பாணம் வர வச்சு இப்போ இன்றைக்கு பரத்துறைக்கு போயிட்டு கிருஷ்ணாவை
பெரிய நன்றி சச்சின் சாருக்கு, ரொம்ப நன்றி.
சந்திச்சு இன்றைக்கு போய் கிருஷ்ணாட்ட போயிட்டு இன்றைக்கு அந்த ஊசிக்கான ரெண்டாவது கட்ட ஊசிக்கான காசு வாங்கியிருக்கான். 1,30,000 கொடுத்துருக்காங்க. போக்குவரத்து அதே நேரம் வீட்டு செலவு எல்லாத்தையும் சேர்த்து 1,30,000 கொடுத்துருக்காங்க. அதே நேரம் கார்த்திக் அண்ணா வந்து எனக்கு 25,000 ரூபா முதலே அனுப்பிட்டார். அந்த காசு இன்றைக்கு கண்டிப்பாக வந்து கொடுக்கணுமென்றது நான் சொல்லியிருந்தேன். அப்போ சஜிந்தன் நான் சொன்னேன், இப்படி யாழ்ப்பாணம் வர்றாங்கன்றபடியா நான் இப்போ அதை நேராக கண்டு கொடுப்போம்னு தான் இருந்தேன். இப்போ அந்த காசையும் இப்போ கொடுக்க போகிறோம். ஓகே, எண்ணி பாருங்க, எண்ணி பாருங்க,
சரி.
25,000 ரூபா சரிதானே?
சரி.
இப்போ நீங்கள் எங்கே தங்க போகிறீங்க இரவு?
அதைத்தான் என்ன செய்யறேன்னு
தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் டயர்டாகி ஒரு போக வேணாங்கிறாரு.
என்ன ட்ராவல் பண்ணது சடன் டயர்ட் ஆகிட்டேன்.
என்ன டைம் விளைக்கிட்டீங்க கேண்டிலேருந்து?
4 மணி விடிய.
விடிய 4 மணி
4 மணிக்கு விளைக்கிட்டீங்க.
ஓ,
அப்போ இன்றைக்கு நீங்கள் தங்கி தானே போக போகிறீங்க?
அதுதான் பார்க்க 7 மணி பஸ் ஒன்று கூட சொன்னார்.
இல்லாட்டி 7 மணிக்கு பஸ் இருக்கா, போயிடலாம்.
பஸ் இருக்குது, ஆனால் பஸ்லேருந்து இன்றைக்கு போகிற கஷ்டம் இல்லையா?
பார்ப்போம் யோசிக்கிறேன். கொஞ்சம்
போகிறது கஷ்டம் இல்லையண்டா ஓகே, அல்லது ரூம் அரேஞ்ச்மெண்ட் தரேன்னா சரி.
பார்த்து விடிய பஸ் ஒன்று அதில் போவோம்.
விடிய பஸ்ஸுன்னு 6 மணிக்கு இருக்கு.
ஆ
நாளைக்கு இன்ஜெக்ஷனை போட்டுக்கிற சொல்கிறாரு.
அப்படியோ?
எப்படி போயிட்டு டயர்டில் போடுறதுன்னு நைட்டே போமான்னு யோசிச்சேன். இல்லாட்டி ஒரு நாள் பொறுத்து தான் போட வரணும்.
ம் ம் அப்போ நைட் போக போகிறீங்கன்னா இன்ஜெக்ஷன் நாளை போடுறதுக்காண்டி
அதுதான் யோசிக்கிறேன்.
நைட்டு ட்ராவல் பண்ணிட்டு காலையில் ஓவராக விடிய காலையில் தானே டயர்ட் ஆகிட்டு இப்போ போகக்குள்ள இன்னும் ஒரு 8 ஹவர் இதாக ஓவர் டயர்ட் ஆகிடும்.
என்ன டயர்ட் ஆயிடுவேனான்னு தெரியல. காலையில் போகணும்.
நாளைக்கு போகலாம் போயிட்டு தான் யோசனை.
காலையில் வரலான்றியா?
யாரையாவது தங்குறதுக்கு ஒரு வசதி.
சரி, அப்போ எடுத்துடலாமே, தங்குறது எடுத்து கொடுப்பேன். சரி, நாங்கள் போய் யாழ்ப்பாணம் கொண்டு கொடுத்தாரு. சரியா? இதுதான் அவ்வளோ விஷயம். நான் இந்த இது கண்டிப்பாக வந்து கண்டு நேராக வந்து காசு கொண்டு விரும்பினது. அதே மாதிரி கண்டாச்சு.
தனுரனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி,
Thank you. நாங்கள் என்றைக்கும் மறக்க மாட்டோம்.
எனக்கு அப்பா நினச்சது சரியான கவலை ஆயிடுச்சு
மொதல் இன்ஜெக்ஷன்
அது எனக்கு முக்கியம் வந்து
உங்களுக்கு சொல்லணும்.
உங்களால் போட்டது என்றைக்கும் நம்ம
அவர் சஜிந்திரன் அண்ணா, அவர் வந்து கண்டக்ட் பண்ணி குரூப்பில் முதல் இருந்தவர், பர்சனலாக கால் பண்ணி சொன்னவர் வந்து உண்மையில அவருக்கு தான் நன்றி சொல்ல வேண்டாம்.
சஜிந்தன் அவருக்கு ரொம்ப ரொம்ப thanks.
இப்படி கண்டக்ட் பண்ணார். ஏன்னா நான் முதல் தெரியும் அந்த
இந்த முருகா இருக்காரு, முருகன் அருள் புரிவார். இந்த உதவி செஞ்ச எல்லாத்துக்குமே முருகன் அருள் கிடைக்கணும், பரிபூர்ணமாக கிடைக்கணும் எல்லாத்துக்கும்.
சரியா, ஓகே. அதுதான் உண்மையில காரணம். சஜிந்திரன் அண்ணாக்கு தான் நன்றி. என்னடா இப்படி லிங்க் பண்ணி கிருஷ்ணா மூலமாக வந்து முழு உதவியையும் பெற்றுக் கொடுத்ததுக்கு சந்தோஷம். இதோட காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். லைட்டும் இருளுது. சரியா, நன்றி, வணக்கம், பாய் பாய்.